மாந்திரிகத்தினால பாதிக்கப்பட்டவர்களோ இல்ல கிரகங்கள்னால கோளாறுனால பாதிக்கப்பட்டவர்களோ இந்த தெய்வங்களுடைய சக்திகள்னால ஆதிக்கத்தினால நம்மள வந்து ஏவல் பண்ணிடுறாங்க, தேவதைகளை வந்து யட்சினிகளை வச்சு நம்மளுக்கு வந்து ஏவல் பண்ணிடுறாங்க, அதனால பாதிக்கப்பட்டவர்களோ நீங்க செய்ய வேண்டிய ஒரே உபாசனை தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா சரபேஸ்வரர் மட்டும்தான். சரபேஸ்வரரை மீறி வேற எந்த தெய்வங்களுமே வந்து நமக்கு எந்த தொந்தரவுமே வந்து செய்யவே செய்யாது. நீங்க சரபருடைய உபாசனை மந்திரம் எடுத்தா மட்டும்தான் உங்களால வந்து தப்பிக்கவே முடியும். ஒரு தாக்கம் நீண்ட நாட்களா நீங்க வந்து அனுபவிச்சிட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து நீங்க விடுபடுறதுக்கு வந்து சரபேஸ்வரரை தவிர வேற யாருமே உங்களுக்கு வந்து வழி கொடுக்கவே முடியாது. அந்த சரபேஸ்வரருடைய உபாசனை மந்திரத்தை தான் நம்ம இங்க வந்து பார்க்க போறோம். ஓம் ஷாலுவேஷாய பட்சிராஜாய சர்வ சங்கடஹராய சிங்கமுகாய உக்ர நரசிம்ம வதாய சர்வசத்ரு சம்ஹாராய ஹராய ஹராய சிவாய சிவாய சகல ரோக நிவாராய வராய வராய தராய தராய சகல தேவ வசீகராய சர்வேஸ்வராய சதா சிவாய ஸ்ரீமன் மகாதேவாய சரபேஸ்வராய வஷ்ய வஷ்ய கும்படு ஸ்வாக.